வணக்கம் நண்பர்களே, 2026 ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். பொது பலன். 2026 ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நிலையான வளர்ச்சி, பொறுமை மற்றும் மன அமைதி தரும் ஆண்டாக இருக்கும். எடுத்த காரியங்களில் மெதுவாக ஆனால் உறுதியான வெற்றி கிடைக்கும். தொழில் என்ற வேலை. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் செய்பவர்களுக்கு ஆண்டு நடுப்பகுதிக்குப் பிறகு லாபம் அதிகரிக்கும். பணம் மற்றும் பொருளாதாரம். வருமானம் சீராக இருக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்த நல்ல காலம். நிலம், வீடு, தங்கம் போன்ற முதலீடுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பம் அண்ட் உறவுகள். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் நல்ல புரிதல் உருவாகும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காதல் என் திருமணம். காதல் வாழ்க்கையில் நிலைத்தன்மை அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு 2026இல் நல்ல வரன் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை கூடும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு கவனம் மற்றும் முயற்சி இருந்தால் நல்ல வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற நிலையான உழைப்பு அவசியம். ஆரோக்கியம். உடல் நலம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் சர்க்கரை, எடை, ஜீரண பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீகம் என் பரிகாரம். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு மற்றும் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல பலனை தரும். நல்ல காலங்கள் ஏப்ரல், ஜூன், செப்டம்பர், டிசம்பர். கவனிக்க வேண்டிய காலம் ஜனவரி, மார்ச். பண விஷயங்களில் அவசரம் வேண்டாம். மொத்தத்தில் 2026 ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நிலையான முன்னேற்றமும் நிம்மதியும் தரும் ஆண்டாக அமையும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், பாட்டு, ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.